எல்லா எலெக்ஷனுக்குமே என்னோட ஓட்டை, என்னோட உரிமையை நான் கரெக்டாக செலுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த தடவை இந்த பூத்தில் என்னோட பேர் விடுபட்டு போச்சு அப்படின்றாங்க.
ஓட்டு போட ஆவலாக போயிட்டு அங்கே தனக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லிட்டதுனால ஏமாற்றத்துடன் திரும்பி வந்த நடிகர் Soori மோகன்லால் கூட 56வது முறையாக சேர்ந்து நடிக்கிற நடிகை Shobanaன்னு அடுத்தடுத்து ரெண்டு விஷயங்களை உங்களுக்காக இப்போ வீடியோவில் சொல்ல போகிறேன். So welcome to our channel cine Samugam. தமிழகத்தில் இருக்கிற 39 நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு ஆரம்பித்து காலையிலேருந்து விறுவிறுப்பாக நடந்து வந்துட்டு இருக்கு. திரைப்பிரபலங்கள் பலர் அதிகாலை முதலே தங்களுடைய வாக்குச்சாவடிகளுக்கு நேரடியாக போயிட்டு ஜனநாயக கடமையை நிறைவேற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் நடிகர் Soori சென்னை சாலிகிராமத்தில் இருக்கிற வாக்குச்சாவடிக்கு தனது மனைவி கூட வாக்களிக்க போயிருக்காரு. ஆனால் அங்கே வாக்காளர்கள் பெயர் பட்டியலில் Sooriயோட பெயர் விடுபட்டிருக்கிறதா அங்க இருந்த தேர்தல் அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இதனால நடிகர் Soori தனது வாக்கை செலுத்த முடியாம ஏமாற்றத்துடன் திரும்பியிருக்காரு. இது சம்பந்தமா அவர் வெளியிட்டிருக்கிற வீடியோல என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் இதுவரை அனைத்து தேர்தல்களிலுமே என்னோட வாக்கை செலுத்தி ஜனநாயக கடமை நிறைவேற்றிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு என்னோட மனைவியோட வாக்கு செலுத்துறதுக்காக இங்க வந்தேன். என்னோட மனைவி வாக்கு செலுத்திட்டாங்க. ஆனா என்னுடைய பெயர் விடுபட்டிருக்கிறதா அதிகாரிகள் சொல்றாங்க. எங்க தவறு நடந்துச்சு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த வருஷம் என்னுடைய ஜனநாயக கடமையை என்னால் நிறைவேற்ற முடியல அப்படின்றது எனக்கு வேதனையா இருக்கு. கண்டிப்பா அடுத்த எலெக்ஷன்ல என்னோட ஓட்டை நான் தவறாம செலுத்துவேன். தயவு செஞ்சு அனைவருமே 100% வாக்களிக்கணும். ஓட்டு போடுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம நாட்டுக்கு இப்போ அத்தியாவசிய தேவையா இருக்கிறதும் அதுதான் அப்படின்னு சொல்லி Soori அந்த வீடியோல பேசியிருக்காரு. நடிகை Shobana மோகன்லாலுடைய 360வது திரைப்படத்தில் அவர் கூட சேர்ந்து நடிக்கிறதா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு அந்த படத்தினுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மலையாளத்தோட உச்ச நட்சத்திரங்கள் ஒருத்தரும் ரசிகர்களால் லாலேட்டன் அப்படின்னு செல்லமா அழைக்கப்படக்கூடியவருமான மோகன்லால் தன்னுடைய 360வது திரைப்படத்தில் நடிக்க இருக்காரு. ஸோ ரீசெண்டாக அவருடைய நடிப்புல நேரு, மலைக்கோட்டை வாலிபன் உள்ளிட்ட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த நிலையில தன்னுடைய 360வது திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு அவர் தயாராகி வந்துட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தை தருண் மூர்த்தி டைரக்ட் பண்ண இருக்காரு. இவர் ஆபரேஷன் ஜாவா, சவுதி வெள்ளக்கா திரைப்படங்களை இயக்கியதன் மூலமா பிரபலமானவர். இந்த திரைப்படத்துக்கு தற்காலிகமா L360 அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. அதாவது மோகன்லால் லாலேட்டன் அவருடைய 360வது திரைப்படம் அப்படின்றத மென்ஷன் பண்ற மாதிரி L360 அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை ரஞ்சித் அவர் தான் தயாரிக்கிறாரு. இந்த நிலையில பிரபல நடிகையான Shobana இந்த திரைப்படத்தில் இணைஞ்சிருக்கிறதா, இந்த திரைப்படத்தில் தானும் நடிக்கிறதா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, நான் பல வருஷங்களுக்கு அப்புறமா மலையாள படம் ஒண்ணுத்துல நடிக்கிறேன். இதை தருண்மூர்த்தி அவர் தான் இயக்கிறாரு. ஆமா, நீங்க எதிர்பார்த்தது தான், மோகன்லாலுடைய 360வது திரைப்படத்தில் நான் நடிக்கிறேன். மோகன்லாலுக்கு வாழ்த்துக்கள். இது நானும் மோகன்லால் அவர்களும் ஒன்னா சேர்ந்து நடிக்கிற 56வது திரைப்படம். அதனால உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆவலா இருக்கேன். கண்டிப்பா இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல பேசியிருக்காங்க. நடிகை Shobana இங்கே தமிழ்ல நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. முக்கியமா ரஜினி அவர்கள் கூட நடிச்சிருந்த தளபதி திரைப்படம் இங்க ரசிகர்கள் மத்தியில் அவங்க நிறையவே கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ மறுபடியும் ஒரு மலையாள திரைப்படத்தில் நடிக்கிறாங்க. அதுவும் மோகன்லால் கூட 56வது தடவை அவருடைய 360வது திரைப்படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்றது கண்டிப்பா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக தான் அமைஞ்சிருக்கு. ரசிகர்கள் இப்பவே அந்த படத்தை ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த 360வது திரைப்படத்தில் அவங்க மோகன்லாலுக்கு ஜோடியா நடிக்க போறாங்களா அல்லது வேற ஏதாவது முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க போறாங்களா அப்படின்றத மட்டும் இப்போ வரைக்கும் வந்து சர்ப்ரைசிங்காக வச்சிருக்காங்க. ஸோ அதை படம் வரும்போது தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ரெண்டு விஷயங்களை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம cine samugam யூடியூப் சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்துருங்க.